ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ முக்கியமான ஒரு அப்டேட் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ காலையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டதாரி ஆசிரியர்கள் இடைநிலை ஆசிரியர்களுக்கான நியமனம் வந்து விரைவில் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர்களுக்கு, அதுவும் குறிப்பாக ஆதி திராவிட நலத்துறை டிபார்ட்மெண்ட்டில் தேர்வானவங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து செலெக்ஷன் ஆன இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்து வரக்கூடிய 18/6/2025 காலை 10 மணிக்கு வந்து சென்னை 5 சேப்பாக்கம் எழிலகம் இணைப்பு கட்டிடம் முதல் தளத்தில் உள்ள ஆதி திராவிட நல ஆணையரகத்தில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தவறாமல் ஆஜராகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லி மறுபடியும் வந்து சிவிக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஸோ TRB பொறுத்த வரைக்கும் selection list வரைக்கும் கொடுத்தாச்சு. ஸோ அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அவங்க அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் ஃபார்வர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமன ஆணை கொடுப்பதற்கு, அது பணி நியமன ஆணை கொடுப்பதற்கு முன்னாடி இப்போ நம்மளை ஒரு முறை certificate verification வர சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த லெட்டரில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா மெயில் ஐடிக்கு வந்து மெயில் பண்ணுவாங்க. அல்லது வந்து வீட்டுக்கே நமக்கு லெட்டர் வரும், வர சொல்லி நமக்கு வீட்டுக்கே லெட்டர் வரும். அதில் என்னென்ன சிவிக்கு வரும்போது என்னென்ன கொண்டு வரணும் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இந்த கடிதத்திலே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க, சிவிக்கு வரும்போது என்னென்ன வந்து கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஏற்கனவே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. அதை மீண்டும் ஒரு டைம் வந்து நீங்கள் சரி பார்த்துட்டு வந்து சிவிக்கு வந்து 18/6/2025 சென்னைக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த செய்தி உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதா தான் இந்த நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ முழுமையாக எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இன்னும் வரலனாலும் ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர்களை வந்து விரைவில் வந்து பணி நியமன ஆணை பெற போகிறாங்க அப்படின்றது நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. ஸோ அவங்களாவது வந்து சீக்கிரம் வந்து ஜாப்பில் வந்து ஜாயின் பண்ணட்டும். அடுத்தது ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனில் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.